அல்லாஹு அஹோமத் எங்களுக்கு இன்னும் இன்னும் ஆயுளை நீடிப்பது சாலிஹான சிறந்த நல்ல அமல்களை கூட்டிக் கொள்வதற்குத்தான் அல்லாஹ் எங்களுக்கு சந்தர்ப்பம் தருவதற்கு எங்களுடைய ஆயுளை அல்லாஹ் நீடிக்கின்றார் காலாம் ஒவ்வொரு காலம் மாறி மாறி வருவது உலகத்தில் மு மீன்களுக்கு பெரியொரு அத்தாட்சியாகவும் சந்தோஷமாகவும் அல்லாஹ் ஆக்கிருக்கின்றான் நன்னியமிக்க சகோதரர்களே வாழ்க்கை என்ற இந்த முதலீடு இந்த முதலீட்டை வைத்துதான் நம்முடைய எதிர்கால பிரயாணம் தீர்மானிக்கப்படுகிறது வாழ்க்கை என்ற இந்த முதலீட்டை யார் பிரயோஜனப்படுத்தினார்களோ அவர்கள் அதனுடைய லாபத்தை பூர்த்தியாக அடைந்து கொள்வார்கள் இந்த வாழ்க்கை என்ற முதலீட்டை யார் வீணாக்கினார்களோ அவர்களும் அதனுடைய நஷ்டத்தை நிச்சயம் சந்திப்பார்கள் இந்த வாழ்க்கையுடைய முதலீட்டிலே மிக முக்கியமான ஒரு கட்டம் தான் ரமதானுடைய ஒரு மாதம் அதற்கு பிறகு சிறந்த ஒரு காலம் என்றால் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹிகுடைய முதல் பத்து நாட்கள் வாழ்க்கையில் ஒரு மனிதனுக்கு கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்களில் பெரும் ஒரு சந்தர்ப்பம் ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில் அல்லாஹ் சில சந்தர்ப்பங்களை கொடுப்பார் பணத்தை சம்பாதிப்பதற்கும் தான் கல்யாணம் முடிப்பதற்கும் தான் எல்லா விடயத்துக்கும் அல்லாஹ் சந்தர்ப்பங்களை கொடுப்பார் அந்தந்த சந்தர்ப்பங்களை பயன்படுத்தி இலாபம் அடைந்தவர்கள் புத்திசாலிகள் அதில் ஒரு சந்தர்ப்பம் தான் சகோதரர்களே இன்ஷா வரக்கூடிய பத்து இரவுகள் இந்த பத்து நாட்கள் வாழ்க்கையின் பெரிய ஒரு சந்தர்ப்பம் அல்லா சுஹா ஆனில் இரண்டு இடங்களில் இந்த நாட்களை பற்றி இன்னும் சில இடமாக்கள் மூன்று இடங்களில் அல்லாஹ் இந்த நாட்களை பற்றி மாத்திரம் பேசுகிறார் مظلوم آية لي والفجر وليال عشر والشفع والوتر والليل إذا يسر هل في ذلك قصم لذي حجر الله سبحانه فجر نيرتين من ستي ماهر فجر نيرم قرمضي نيرم نيرا இரண்டாவது பத்து இரவுகள் மீது சத்தியமாக இந்த பத்து இரவுகள் என்று சொல்லப்பட்டது எதை இந்த பத்து இரவுகள் என்று சொல்லப்பட்டது இந்த துல் ஹிஜாவுடைய பத்து இரவுகள் தான் பிறை ஒன்று தொடக்கம் பிறை பத்து வரை இந்த ஒன்று தொடக்கம் உள்ள இந்த பத்து நாட்களில் ஒரு முஸ்லிம் ஒரு மூமின் அடைய வேண்டிய அனைத்தையும் அடைந்து கொள்ளலாம் ஏன் காரணம் என்றால் இந்த பத்து நாட்களுக்குள் தான் உலகத்தில் ஆக சிறந்த இபாதத்துகள் உலகத்தில் நடைபெறுகிறது ஸ்ரீலங்காவை மட்டும் பார்க்காதீர்கள் இஸ்லாத்தை வைத்து இந்தியாவை மாத்திரம் பார்க்காதீர்கள் இஸ்லாத்தை வைத்து இஸ்லாத்துடைய கண்ணோட்டத்திலே உலகத்தை பாருங்கள் இந்த பத்து நாட்களுக்குள் நடக்கக்கூடிய இபாதத்தை போன்று வேறு எந்த காலத்திலும் இபாதத்துகள் நடப்பது கிடையாது அதனால தான் இந்த பத்து இரவுகளுக்கு சிறப்பு இந்த இந்த முஸ்லிம் சமூகம் என்ன அமல் செய்ய வேண்டும் என்ன அமலில் ஈடுபட வேண்டும் உலகத்தை சம்பாதிப்பதற்கு யாரும் சொல்ல தேவையில்லை எந்த நேரமும் நாங்கள் சம்பாதிச்சு கொண்டே இருப்போம் ஆனால் இந்த பத்து நாட்களில் வருவதற்கு முன்னால் இதை பயன்படுத்த வேண்டும் இந்த பத்து நாட்களில் எட்டு நாளை நோம்பில் கழிப்பது ஏனென்றால் ஒன்பதாவது நாளுடைய நோம்புக்கு வேறு சிறப்பு இருக்கிறது இந்த பத்து நாட்களில் பத்தாவது நாள் நோம்பு பிடிக்க முடியாது இந்த பத்து நாட்களில் எட்டாவது நாளுக்கு ஒரு பெயர் இருக்கிறது ஒன்பதாவது நாளுக்கு ஒரு பெயர் இருக்கிறது பத்தாவது நாளுக்கு ஒரு பெயர் இருக்கிறது பதினோராவது நாளுக்கு ஒரு பெயர் இருக்கிறது பன்னெண்டாவது நாளுக்கு பேர் இருக்கிறது பதிமூணாவது நாளுக்கும் பெயர் இருக்கிற ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு பேர் இருக்கிற துல் எட்டாம் நாளுக்கு சொல்வது யவுமுத் தர்வியா யவ்முத் தர்வியா துல்ஹஜ்ஜுடைய ஒன்பதாம் நாளுக்கு சொல்லுவது யௌமு அரஃபா அரஃபாவுடைய நாள் துல்ஹஜ்ஜுடைய பத்தாம் நாளுக்கு சொல்லுவது யௌமு நஹர் குர்பான் கொடுக்கும் நாள் யௌமு நஹர் பதினொன்று பன்னெண்டு பதிமூணுக்கு சேர்த்து ஒரே பெயர் ஐயாமுத்த ஷிரீயக்கா ஐயாமுத்த ஷிரியக்கா அப எட்டுக்கு யௌமுத் தருவியா

அவ ஒவ்வொரு நாளுக்கு வித்தியாசமான பேர் இருப்பதால் ஏன் இந்த பெயர்கள் வந்தது என்றால் சகோதர சகோதரிகளே இந்த நாளை வீணாக்கிவிடக்கூடாது இதில் முதல் இன்ஷா அல்லாஹ் இன்றிரவு பிற கண்டால் நாளை முதல் பிறையாக மாறிவிடும் அல்லது நாளை கண்டால் எப்பொழுது பிறையை காண்கிறோமோ பிறையை கண்டதோடு அமான் அமைதி ஈமானுடைய சலாமத்துடைய பிறையாக ஆக்குவாயா பிறையை கண்டதிலிருந்து சகோதர சகோதரிகளே தொடராக நோம்பு பிடிக்க வேண்டும் இல்ல அடுத்த வருடம் நோம்பு பிடிப்போம் அதுக்கு அடுத்த வருடம் கொஞ்சம் வயசு வரட்டும் எப்படி நினைக்காது சந்தர்ப்பம் சந்தர்ப்பத்தை அந்த கடும் கஷ்டம் இந்த வெயில் காலம் நோன்பு பிடிக்கணுமா அல்லாஹ் நோம்பு புடிங்க நோம்பு பிடிக்கும்படி மக்களுக்கு ஏவுங்க சல்லல்லாகோ அலைவு செல்லம் நாலு விடயத்தை விடமாட்டார்கள் அதில் ஒன்றுதான் இந்த துல்ஹுடைய பத்து நோன்பு அதாவது எட்டு நோன்பு இந்த பத்து இரவுகளோடு உள்ளடக்கிய நோம்பு அதை பெருசா கஷ்டப்படுத்திக் கொள்ளாமல் சும்மா நோமலாக பிடிக்கிறது பிறை ஒன்று துல் ஹஜ் பிறை ரெண்டு பிறை மூணு பிறை நாலு பிறை அஞ்சு பிற ஆறு பிரை ஏழு பிறை எட்டு ஏன் ஒரு பெருநாள் இருக்கிறது ஒரு தியாகத்துக்கு பிறகு வந்தால் மிக சிறப்பாக அதனாலதான் சத்தியம் செய்தால் அதற்குத்தானே பத்து இரவுகள் மீது சத்தியமாக இது முதல் இபாதத் இது முதல் சிறப்பு இரண்டாவது சிறப்பு தான் அரஃபாவுடைய நாளையில் நோம்பு பிடிப்பது பிறை ஒன்பது அன்று நோம்பு பிடிப்பதற்கு வேறு சிறப்பு நபி நபிசல்லு செல்லம் சொன்னார்கள் இந்த ஆண்டு சென்ற ஆண்டுடைய உங்களுடைய பாவங்கள் எல்லாம் மண்டிக்கப்படும் அதுக்கு வேறு சிறப்பு யாரெல்லாம் ஹஜ்ஜில் இல்லையோ ஹஜ்ஜிக்காக செல்லவில்லையோ மற்ற அனைவர்களும் இந்த நோன்பை பிடிப்பார்கள் பிடிக்க வேண்டும் முஸ்லிம் ஊர்களில் பிடிக்க வேண்டும் குடும்பங்களை பழக்க வேண்டும் நல்ல நல்ல பழக்கங்களை பழக்கிவிட்டு நாம் மௌத்தாக வேண்டும் குடும்பத்துக்கு நல்ல நல்ல விடயங்களை பிள்ளைகளுக்கு பழக்கி கொடுக்க வேண்டும் அதில் ஒன்றுதான் அரசாவுடைய நோன்பு ஏன் அந்த தினத்தை போல் சிறந்த ஒரு தினம் வாழ்க்கையில் எங்களுக்கு வராது இஸ்லாமிய சூழலும் இஸ்லாமிய கோட்பாடுகளும் இல்லாததால் எங்களுக்கு ஒரு அதிர்ச்சியாக இருக்கிறது இல்லாவிட்டால் அரஃபாவுடைய தினம் என்பது பள்ளிவாசல்களும் உலமாக்களும் முஸ்லிம் ஊர்களும் தக்பீர்களோடு கழிக்கக்கூடிய நாள் அந்த நாள் தக்பீர்களோடு கழிக்கக்கூடிய நாள் இனமாக்கு சபைகளை போய் பாருங்கள் இது இரண்டாவது சிறப்பு எட்டு நாள் நோன்பு பிடிப்பது முதலாவது சிறப்பு வலையாளின் அரபாவுடைய தினம் இது இரண்டாவது சிறப்பு மூன்றாவது சிறப்பு தான் பிற பத்திலிருந்து பிறை நகர் பன்னெண்டு பிறை பதிமூன்று ஐயாமுத்தீக்கு வரைக்கும் ஒதுகியாவுடைய அமல் சுண்ணத் முழு உலகத்திலும் அந்த நாளையில் ஒதுகியாவுடைய அமல் நடந்து கொண்டே இருக்கு அல்லாவுக்காக ஒதுகியா கொடுக்கிறது வேறொன்றுக்கும் அல்ல سُنَّة مُؤَكَّدَة، الله قرآن إِنَّا أَعْطَيْنَاكَ الْكَوْثَرَ فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ نَبِيَ الله نبي نَبِيَةَ وَمَلِكَ الْكَوْثَرَ نَتَّدَاعَهُ تَيْتَرُوهُ نَبِيَةَ فَصَلِّ لِرَبِّكَ اللَّهُ كَاقَدْتُلْدِي وَانْحَرْ بِرَمَوْضِهِ يَا ஒதுகியாவை கொடுங்க ஒன் ஹர் சல்லமாக அலையுவ செல்லம் மதீனாவில் இருக்கும் பொழுது கபஷைன் அம்ல ஹைன் இரண்டு ஆடுகள் அறுப்பார்கள் ஒதுகியா முஸ்லிம் குடும்பங்கள் என்ன செய்வாங்க தெரியுமா வளமே சொல்றேன் நாங்க மறந்துட்டோம் வருட ஆரம்பத்திலே உண்டியல் ஒன்று போட்டுருவாங்க ஒதுகியா உண்டியல் ஏனண்டா இன்றைக்கு பணத்தை தேடி அறுக்கிறது கஷ்டம் ஆக பெரிய கவலை என்னன்னா பிள்ளை பெக்கிறதுக்கு எல்லாம் ரெடி ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க எல்லாம் செய்யறாரு ஆனா புள்ள பிறந்ததோட அக்கீக்கா கொடுக்கணுமே என்கிறத மறந்துடுறாரு எப்ப வயிற்றுல புல்ல இருந்ததோ ஆரம்பிச்சதோ அன்று இருந்து நீ உண்டியல போடு ரெடியாக்க அக்கீக்கா பிள்ளை பிறந்த அஞ்சு வருடம் ரெண்டு மாசம் பத்து மாதம் அக்கீக்கா இல்லை இன்னும் ஏன் காசு இல்லை திடீரென்று கொடுக்க சொன்ன நான் செல்லெல்லாம் ஆலை செல்லையே காசு இல்லைடா பிள்ளை எப்ப வகுத்துல இருந்ததோ அன்று இருந்து கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து இருந்த அதீ செல்ல இருக்குது எந்த பிள்ளைக்கு அக்கியப்பா கொடுக்க இல்லையோ அந்த பிள்ளை கியாமத்துடைய நாளையில் பாப்பாவுக்கு ஷஃபா செய்யாது ஷஃபா செய்யாது அந்த பிள்ளை பாப்பாவுடைய கடமைகள் உண்டு பிள்ளைக்கு அக்கையக்கா கொடுக்குறது இதே போலதான் சகோதரர்களே போய் பார்த்தால் மாதமே வீட்டிலே ஆட்டை வாங்கி வைத்து விடுவார்கள் பிள்ளைகளுடைய கைகளில் ஆட்டை கொடுத்து விடுவார்கள் அந்த ஆட்டுக்கு ஒரு நிறம் அடிப்பார்கள் அந்த ஆடு அழகாக வளர்க்கப்படும் ஏன் இந்த அல்லாஹுடைய அன்பை அடைவதற்கு அல்லாஹுடைய நெருக்கத்தை அடைவதற்கு அல்லாஹுடைய குர்பானை அடைவதற்கு பத்தாம் நாள் அதை அல்லாவுக்கு தியாகம் செய்வாரி ஒவ்வொரு முஸ்லிம் மீதும் சுன்னத்யா வேறொரு காரணத்தை காட்டி இந்த அமலை இல்லாமலாக்கிவிடக்கூட மார்க்கத்தின் அறிவு குறைந்தவர்கள் மார்க்கமே தெரியாதவர்கள் மார்க்கம் பேசும் இந்த காலத்தில் மக்கள் இவ்வளோ ஏழ்மையில் இருக்கிறார்கள் ஒதுகியா கொடுக்க வேண்டுமா கொஞ்சம் யோசி உதுகியா கொடுக்கிறது நீ சாப்பிடுவதற்க அதையும் மக்களுக்கு கொடுப்பதற்கு ஒதுகியா கொடுப்பது தன்னுடைய பிரிட்ஜை நிறைப்பதற்க அதுவும் மக்களுக்கு அள்ளி அள்ளி கொடுப்பதற்குத்தான் ஒதுகியா மூன்றாவது அமல் ஒதுகியாவுடைய அமல் இந்த பத்து நாட்கள் இடம்பெறக்கூடிய மூன்றாவது அமல் இதுக்கு ஒரு முன் உதாரணம் தான் அறுபத்தி மூன்றாவது வயதில் தன்னுடைய கையால் அறுபத்தி மூன்று ஒட்டகங்களை நகர் செய்தாரேன் அறுபத்தி மூணு ஒட்டகம் நகர் செய்கிறதா அலிரதி அல்லாஹுவான் நூறு ஒட்டகம் கொண்டு வந்திருந்தார்கள் நூறு ஒட்டகம் தன்னுடைய கையால் அறுபத்தி மூணை நகர் செய்தார்கள் ஏன் அறுபத்தி மூன்று ஆண்டுகள் சல்லல்லாஹு அலைவ செல்லம் வாழ்ந்ததற்கா அப்ப வாழ்ந்த ஒவ்வொரு ஆண்டுக்கு ஒரு ஒட்டகம் நகர் செய்தார்கள் ஒன் அறிதல்லே வந்திருக்கிறது அலைவ செல்லம் ஒட்டகத்தை நகர் செய்வதற்கு வந்த பொழுது ஒட்டகங்கள் முண்டி அடித்துக் கொண்டு யார சூழல்லா என்ன நகர் செய்யுங்க கழுத்தை கொண்டு வந்து போட்டி போட்டது போட்டு சல்லோ செல்லம் தன்னுடைய கையால் அறுபத்தி மூணு ஒட்டகங்களை நகர் செய்துவிட்டு மீதமானதை மருமகன் அழிவதையெல்லாம் கொடுத்தார்கள் அலி நீங்க நகர் பண்ணுங்க மத்தது நூறு ஒட்டகம் நகர் செய்தார்கள் அதுல தண்ட மனைவி மாற சேர்க்கையிலுமா அதா மனைவி மாறு அதுல சேர்க்கை மனைவி மாடுகளுக்கு வேறாக ஒரு மாடு அறுத்தார்கள் அவங்களுக்கு வேறு அவங்க ஹக்கு வேற எந்த ஹக்கு வேற ஒதுகியாவு அவ்வளோ உயர்ந்த ஒரு அமல் தான் இந்த ஒதுகியாவுடைய அமல் அரச அனுமதியோடு ஊர்களோடு நீங்க சேர்ந்து இதை ஹயாத்தாக்கோ எங்கட நோக்கம் குருவானையும் சுண்ணாவையும் ஹயாத்தாக்குறது தான் யாரையும் திருப்திப்படுத்துறதல்ல எங்களுடைய நோக்கம் இத ஹயாத்தாக்கினா எங்கள அல்லாஹ் ஹயாத்தாக்குவா அல்லாட கட்டளை அல்லாஹ் சூரா ஹஜ்ல சொல்றான் وَاذْكُرُوا اللَّهَ فِي أَيَّامٍ مَّعْلُومَاتٍ ஆஹ் இந்த நாட்களில் அல்லாவை திக்கிர் செய்ங்க எதை கொண்டு இந்த குர்பான்களை கொடுத்து ஒதுகியா ஏன் ஒதுகியாக்கு குருபான்ட பேர் வந்தது நாங்கள குர்பானு தான் சொல்லுவோம் என்ன குருபானடா என்ன குர்பானண்டா கரீப் அல்லாஹ் கிட்ட வாரு நீங்க ஒதுகியா கொடுப்பதால அல்லாவ நெருங்கிடுவீங்க உங்களோட குடும்பத்துல ஏழு பேர் இருக்கிறீங்க உங்களோட வாப்பா உம்மா புள்ளைகள் அஞ்சு பிள்ளைகள் வாப்பா ஏழு பேரும் சேர்ந்து ஒரு மாட்ட குர்பான் செய்யலாம் ஆடு குர்பான் செய்யலாம் சந்தோஷமா இந்த வருஷம் இருந்து நான் செய்ய போறேன் எங்களை வீட்டுல செய்ய போறோம் அரசு அனுமதியோட எங்க இடம் அங்க குர்பான் அங்க உதுகியா சரி கூட்டு உதுகியா இருக்குதா அதுக்கு பணத்தை கொடுக்கிற வசதி உள்ளவங்களுக்கு உங்களுக்கு தானே வசதி இல்லையா நீயே தேவைங்க இன்ஷா அல்லாஹ் அடுத்த வருடம் நான் தனியாக ஒதுகியா கொடுக்கும் அதுக்கு உருண்டியலை போடுங்க பணத்தை சேருங்க ஏன் இந்த ஒதுகியாவுடைய அமலை நான் ஹயாத்தாக்கும் செல்லல்லாஹோ அலைவு செல்லம் நூறு அறுத்தாமெண்டா நான் ஒன்று நான் ஒரு குர்பான் செய்யக்கூடாதா நணி மிக்க சகோதரர்களே மூன்றாவது அமல் இந்த துல்ஹிஜ்ஜாவில் ஒதுகியா எனவே அல்லா அடுத்த துவா கேட்போம் இந்த துல் ஹிஜாவுடைய பத்து நாளையும் சகோதரர்களே சிறப்பாக கழித்து நமது முன்னோர்கள் எப்படியெல்லாம் இதை பிரயோஜனப்படுத்தினார்களோ அது போன்று பிரயோஜனப்படுத்தி பல ஹஜ்ஜிகளும் فلا عمراك سَيِّدِي اللهم قرد التيارية إلا ظل الله اللهم لكم توفيق السيو اللهم ارزقنا حج بيتك الْحَرَمُ وزيارة روضة نبينا محمد صلى الله عليه وسلم